அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். Welcome to Ameer voice. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஸலாத்துன் நாரியா அப்படிங்கிற சலாவாத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது அல்லாஹ்வுடைய புதையலே நம்ம சொல்லலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் வசல்லிம் சலாமன் தாமன் அலா செய்தீனா முஹம்மதினில்லதி தன்ஹலு பிகில் உஹது வ தன் பரிஜு பிகில் குரபு வ துகுலா பிகில் ஹவாயிஜு வதுநாலு பிகிர் ரஹாயிபு வஹஸ்னுல் ஹவாத்திமி வயுஸ்தஸ்ஹல் ஹமாமு பிவஜிஹில் கரீமி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபி குல்லி லம்ஹத்தி வ நஃபஸிம் பி அததி குல்லி மஹ்லூமின் லக். இன்ஷா அல்லாஹ் இது ஓதுவதனால நமக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களும் நீங்கள். எவர் ஒருவர் இந்த சலவாத்தை தினமும் 141 தடவை அல்லது அதற்கு மேலாக ஓதி வருகிறாரோ அல்லாஹ் அவருடைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் யாவற்றையும் நீக்கி அவரது வாழ்க்கையை இலகுவாக்கி கொடுக்கிறான். அவரது உள்ளத்தில் ஒளியை கொடுத்து அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி உணவில் அபிவிருத்தியை ஏற்படுத்துகிறான். இந்த சலவாத்தை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் 11 தடவை வழக்கமாக ஓதி இறைவனிடம் இறைஞ்ச வேண்டும். இதனை பலரும் ஒன்று சேர்ந்து அமர்ந்து 4444 தடவை ஓதினால் இறைவன் அருளால் பெரும் துன்பங்கள் பொங்கி சாம்பலாகி நிவாரணம் ஏற்படும். எனவே தான் இதற்கு சலவாத்துன் நாரியா என்ற பெயரும் ஏற்பட்டது. பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் வசல்லிம் சலாமன் தாமன் அலா செய்தீனா முஹம்மதினில்லதி தன்ஹலு பிகில் உஹது வ தன் பரிஜு பிகில் குரபு வ துகுலா பிகில் ஹவாயிஜு வதுநாலு பிகிர் ரஹாயிபு வஹஸ்னுல் ஹவாத்திமி வயுஸ்தஸ்ஹல் ஹமாமு பிவஜிஹில் கரீமி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி ஃபி குல்லி லம்ஹத்தி வ நஃபஸிம் பி அததி குல்லி மஹ்லூமின் லக். இன்ஷா அல்லாஹ் இது ஓதுவதனால நமக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களும் நீங்கள். எவர் ஒருவர் இந்த சலவாத்தை தினமும் 141 தடவை அல்லது அதற்கு மேலாக ஓதி வருகிறாரோ அல்லாஹ் அவருடைய துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் யாவற்றையும் நீக்கி அவரது வாழ்க்கையை இலகுவாக்கி கொடுக்கிறான். அவரது உள்ளத்தில் ஒளியை கொடுத்து அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி உணவில் அபிவிருத்தியை ஏற்படுத்துகிறான். இந்த சலவாத்தை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் 11 தடவை வழக்கமாக ஓதி இறைவனிடம் இறைஞ்ச வேண்டும். இதனை பலரும் ஒன்று சேர்ந்து அமர்ந்து 4444 தடவை ஓதினால் இறைவன் அருளால் பெரும் துன்பங்கள் பொங்கி சாம்பலாகி நிவாரணம் ஏற்படும். எனவே தான் இதற்கு சலவாத்துன் நாரியா என்ற பெயரும் ஏற்பட்டது.